நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், 2019 தமிழகத்தை ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம்னா pollachi சம்பவம். அந்த சம்பவத்திற்கான தீர்ப்பானது வெளியாகிருக்கு. 9 பேருமே குற்றவாளிகள் தான். இவங்க அவங்க இருக்கிற வரைக்குமே வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு தீர்ப்புல வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை பற்றிய ஒரு இதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வழக்கை பத்தி சொல்லுங்க சார். pollachi சம்பவம்னா என்ன, அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன?
வழக்கை பற்றி எனக்கு அவ்வளோ டீட்டெயில் தெரியாது.
ம்.
எல்லாருக்கும் கேள்விப்பட்ட மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஒரு 4-5 பெண்களை வந்து ஒரு 5-6 ஆண்கள் வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணதாகவும் அவங்க அதை வந்து வீடியோ எடுத்ததாகவும் அப்போ வந்த தகவல்கள். அதுக்கு மேலே எனக்கும் ஒரு டீட்டெயில் தெரியாது.
ம்.
அதை பற்றி அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த சில விளக்கங்கள்லாம் கேட்டபோது தான் அந்த பிரச்சனையுடைய கொடுமை எனக்கு புரிய வந்தது.
ஓ.
ஏன்னா அந்த பெண்கள் வந்து கத்திருக்காங்க, அடிக்காத அடிக்காதன்றதெல்லாம் கத்துறதெல்லாம் அதை கேட்கும்போது அவ்வளோ சங்கடமாக இருந்ததுன்னு அவர் எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அப்போ சொல்லும்போது அந்த நிகழ்ச்சியினுடைய கடுமை என்னால் அப்போ புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி எனக்கு அந்த பெரிய டீட்டெயில் வரல. ஆனால் அதில் அடுத்த விளக்கம் என்னன்னாக்கா, அதில் ஈடுபட்ட குற்றவாளிகளாக இன்னைக்கு தண்டனைக்கு ஆளாக்கி இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப பெரிய இடத்த பசங்க. அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி, ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க பசங்க, வீட்டு பசங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச போது அதனால தான் இந்த நியாயம் சரியாக வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா அவங்க ஒரு முக்கியமான புள்ளி, அந்த அன்னைக்கு ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியினுடைய முக்கியமான புள்ளியினுடைய பையன் அதில் மாட்டியார். அவருடைய செல்வாக்கு அதுல முழுக்க முழுக்க இருக்கு.
ம்.
அதனாலதான் வந்து அன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இது வந்து தமிழ்நாடு அரசு கீழே இருக்கிற போலீஸ் விசாரிச்சா சரியா வராது, ஒரு சிபிஐ கிட்ட போனதுக்கு அப்புறம் நாங்க என்னுடைய அனுபவத்துல சிபிஐ கிட்ட ஒரு கேஸ் போச்சுன்னா முடிஞ்சு போனதா தான்.
ஆனா இப்போ இந்த வழக்கை விசாரிச்சுட்டு
ஆனால் ஒரு ஆச்சரியத்தின் ஆச்சரியம், pollachi வழக்குல வந்து தீர்ப்பு வந்தது பெரிய விஷயம் இல்லை. அது சிபிஐ விசாரிச்ச பிறகும் தீர்ப்பு வந்ததுங்கிறது இன்னொரு பெரிய அதிசயம். ரெண்டு பெரிய அதிசயம்.
ஓகே,
ஒரு செல்வாக்கு மிகுந்த மனிதர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
இதே அதிமுக ஆட்சியா இருந்திருந்தா இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்குமா?
சொல்றது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு
ம்.
நீங்க கூட இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. சாத்தான்குளம் இருக்குது, ஸ்டெர்லைட் ஆலை எல்லாம் இன்னும் இருந்துட்டாங்க.
சார், இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த 9 நபர்களும் வந்து இது மேல்முறையீட்டுக்கு இன்னும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேல்முறையீட்டுக்கு போனாலுமே அவங்களுக்கான இந்த தண்டனையை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு.
ம்.
அதாவது அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ப்ராசிக்யூஷன் தரப்புல எந்த அளவுக்கு அந்த வாதங்களை அழுத்தமா வைக்கிறாங்கன்றத பாருங்க.
ஆனா அன்னைக்கு வந்து டிஃபென்ஸ் தரப்புல வைக்கிற வாதங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத பார்க்கணும். அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அப்ப இருக்கிற நீதிபதிகளுடைய மனநிலை என்னங்கிறத பார்க்கணும்.
ம்.
இந்த கேஸ் அங்க வர்ற நேரத்துல சமூக பார்வை எப்படி இருக்குதுங்கிறது பார்க்கணும்.
ம்.
இப்போ இன்னைக்கு கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு வந்து எங்க காலத்து தீர்ப்பு. எங்க காலத்துல கற்பழிப்புங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயம்.
ம்.
இன்னைக்கு அது அந்த மாதிரி இருக்குதாங்கிறது ஒரு கேள்வி.
ம். ஏன் அப்படி சொல்றீங்க சார்?
இன்னைக்கு வர்ற சீரியல்கள் சினிமாக்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஒரு படத்துல காட்டாங்க, அவ வந்து பாலியல் பலாத்காரத்துல மாட்டிக்கிறான், அது தப்பிச்சு வர்றான். தப்பிச்சு வந்த பிறகு கதாநாயகன் ஏத்துக்கிறான், உன்னுடைய குற்றம் இதுல ஒண்ணுமே இல்லை, ஏன் பல பேருக்கு அந்த இது பண்ணும்போது உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆக இதில் நீ தவறு செய்யல, மனதற்கு நீ தவறு செய்யல, ஆக உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பார்வை வந்து, ஆனா அந்த பார்வை இன்னைக்கு நேற்று வருது.
அது நல்ல விஷயம்.
மனிதன் அந்த காலத்துல ஒரு டிராமா ஒன்று நடந்தது, டி.கே. சகோதரன் போட்ட டிராமா, மிக பிரபலமான டிராமா. அன்னைக்கு அது பெரிய கடுமையான விமர்சனங்கள் ஆச்சு. என்னன்னா, ஒரு கூட்டு குடும்பம், அந்த குடும்பத்துல மூத்த புதல்வன் வந்து ஆர்மியில போய் சேர்ந்தான். அவனுடைய மனைவி இங்க இருக்காங்க, அவங்க வடநாட்டிலே இருக்கிறான். இவன் இங்க வீட்டுல தனியா இருக்காங்க பொண்ணு. அந்த நேரத்துல ஒரு அடைக்கலம் நாடி ஒரு ஓவியன் வந்து அந்த குடும்பத்துல வந்து தங்குறான். அந்த ஓவியனுடைய ஓவியத்துல அவங்க மனசை பறி கொடுக்குறா. அதுல அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு இது வந்து தன் வசம் இழந்தாங்க. பண்ணது தப்புன்னு தெரிஞ்சவன அந்த ஓவியன் வந்து அந்த வீட்டை விட்டு ஓடி ஓடி போய் பைத்தியம் மாதிரி அலையுது. பைத்தியம் மாதிரி அலைஞ்ச போது வடநாட்டுக்கு போயிடுறான். வடநாட்டில் போய் ஒரு டாக்டரை பார்க்குறான். அந்த டாக்டர்கிட்ட வந்து என்ன எப்படி ஏன் மனநிலை பாதிச்சதுன்னு கதையெல்லாம் சொல்றான். இந்த டாக்டர் வேற யாருலேயே ஒரு கணவன் ஆர்மியில இருந்து அங்க இருக்கார்.
ம்.
அப்படியே தடுமாறிட்டு வர்றாரு. வந்ததுக்கு பிறகு தான் இது அது என்னன்னா, மன்னிக்க மனப்பான்மை உள்ளவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பெண்ணை அவர் ஏற்றுக்கிறார். அதுக்கு காரணங்களை அவங்க குடும்பத்துல சொல்றாங்க. நீ விட்டுட்டு போயிட்ட, பருவ பெண், அவ எப்படி தன்னுடைய ஆசைகளை இச்சைகளை எப்படி அடக்க முடியும்?
ம்.
அவளுக்கு அந்த நெருக்கத்தை நம்ம உண்டாக்கி கொடுத்துருக்கோம். குடும்பத்து மேலேயும் தப்பு இருக்கு. அவளுடைய பருவத்துக்கு நீ கணவனா பக்கத்துல இருந்தா இல்லாத போது அவளுக்கு அவ ஒண்ணு சாமியார் இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த ஆர்குமெண்ட் அதெல்லாம் வச்சு அதை நியாயப்படுத்தினாங்க. இது வந்து எப்போ 70 வருஷங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு நாடகம், மனிதன் ரொம்ப ஃபேமஸ்.
சும்மாவும் இருப்பாங்க.
அதனால அந்த ஒரு மனப்பான்மை நல்லது தானே அப்படின்றது.
அதாவது அதுக்கு அதை நியாயப்படுத்துறதுக்கான காரணங்கள்லாம் இருக்கு. ஆண்களுடைய தவறு.
ம்.
ஒரு கதையை சொன்னாக்கா நீங்க விஸ்வாமித்திரர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
யாரு
கேள்விப்பட்டிருக்கேன் சார், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
யாரு உங்க பக்கத்து வீட்டுக்காரரா?
இல்ல சொல்லுங்க.
ஒரு யார்?
யாரு சார்?
ஒரு பெரிய சாமியார், ராஜ ரிஷி இல்லையா?
ஓகே.
ரிஷிகளுக்கெல்லாம் ஒரு ராஜா. ஒரு திருசங்குங்கிற ஒரு இவனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பும்போது அங்க இருக்கிற இந்திர உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றான். அவனுக்காக ஒரு சொர்க்கத்தையே படைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய சக்தி வாய்ந்த முனிவர். அவர் வந்து இந்திரநாகறதுக்கு, இந்திரநாகன்னாக்கா கடுமையான தவம் இருந்தாக்கா நல்லா தவம் படிச்சதுன்னா இந்திரநாயகன். அதை வந்து நீங்க அப்பா இதுல தேர்தலில் வந்த பதவி. அப்ப இருக்கிற இந்திரன் நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாரோன்னு பயந்துட்டு அவங்ககிட்ட ஒரு 4 டான்சர் இருக்காங்க. இந்திர சபையில ஏன் டான்சர் இருக்கான்னு கேட்கக்கூடாது.
ஏன் கேட்கணும்?
ரம்பை, திலோத்தமை, ஊர்வசி, மேனகா 4 பேர் இருக்காங்க.
வேணாம்.
இதுல மேனகை அனுப்புறோம். ஒரு கடுமையான தவத்தில் உட்காந்துருக்காரு. மேனகை போய் முன்னாடி டான்ஸ் ஆடுறோம். சாமியார் முற்றும் துறந்த முனிவர், முனிவர்களுக்கெல்லாம் அவர் ராஜா ராஜா ராஜ ரிஷி.
ம்.
அவளோட எப்படி இருந்தா என்ன ஆறுது என்ன புரியல. கடைசியில வந்த மேனகை வந்து கையில குழந்தைய தூக்கிட்டு வந்து நிற்கிறான். உனக்கு எனக்கு பிறந்த குழந்தை. விஸ்வாமித்திரர் ஏத்துக்க மாட்டேன்னு இப்படி நிற்பார். சமுத்திரத்தை குழந்தைய வச்சுக்கிட்டு இருப்பாரு, வச்சுக்கிட்டு நிற்பார் மேனகை. இவர் விஸ்வாமித்திரர் அதை ஏற்றுக்க மாட்டேன் இப்படி நிற்பாரு. இது பிரபலமான ஓவியம், ராஜா ரவிவர்மா வரைந்த ஓவியம். இது வந்து இன்னைக்கும் திருவனந்தபுரம் அரண்மனைக்கு பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற ஓவியம்.
ம்.
ஆக ராஜ ரிஷியால் அடக்க முடியாத ஒரு விஷயத்தை என் போன்ற ஆண்கள் அடக்கிக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறது ஆண் பக்கள் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இது. அந்த அந்த பெண் தான் அந்த அந்த குழந்தை தான் வந்து சதுப்படையா பின்னாடி வரும்.
ஆனா இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களையும் வந்து குற்றம் சொல்றாங்களே சார்.
அதான் பெண்கள் என்னன்னு சொல்றாங்க.
அதாவது ஒரு முற்போக்கா யோசிக்காம, இல்லைன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள்லாம் யோசிக்காம இந்த பெண்கள் ஏன் அங்க போயிருக்கணும் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்புறாங்களே, அது கண்டிப்பா கோர்ட்லயுமே எழுப்பியிருப்பாங்க தானே?
அந்த ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்வி இருக்கு, அந்த கேள்வி இருக்குது. அந்த கேள்வி கேட்கத்தான் ஆணை காப்பாத்துறதுக்கு அந்த கேள்வியெல்லாம் வச்சிருக்கோம்.
ம். ம்.
6 வருஷமா அந்த வழக்கு நடக்குமா, இதெல்லாம் கேட்காம இருக்கட்டும்.
ஆனா இந்த கேள்வி நியாயமானதா சார்? ஏன்னா அந்த வீடியோலயே நம்ம வந்து பாக்குறோம், நான் உன்னை ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே வந்தேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம அந்த வீடியோக்கள்ல பார்க்க முடியுது. அப்போ அது எப்படி?
அதனாலதான் இந்த தண்டனை, அதனாலதான் இந்த தண்டனை.
ம்.
அதை ஏற்றுக்கலாம்.
சார், இப்போ ஒரு செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய பிள்ளைகளுக்கு இந்த தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது முழுக்க அவங்க வந்து இதை அனுபவிப்பாங்க அப்படின்றத நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா சலுகைகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை சலுகைகள்னா நீங்க வந்து ஆயுள் எல்லாம் கொடுத்தோம்னா இந்த குடும்பத்துல கெட்ட பேர், அந்த குடும்பம் தெருவில் தலை கட்ட முடியாது.
ம்
அதை பத்தி பேசுவாங்க. எங்க போனாலும் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, வர அந்த அம்மா யார் தெரியுமில, இந்த பொள்ளாச்சி வழக்குல கற்பழிச்சுட்டு ஜெயிலுக்கு போனாங்க அவங்க அம்மா தான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இந்த பேச்சு வரும், இந்த பேச்சு வரும்.
ம்
அது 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 பெரிய அது சமூக புறக்கணிப்பு வந்து அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு நடக்கும். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தா கூட செக் பண்ணிப்பாங்க, அது கொஞ்ச காலம் கழிச்சு மறந்துருக்காங்க. அவங்க ஜெயிலில் இருக்கிறது அவங்க ஆயுள் முழுக்க இருக்க போறாங்க.
ம்.
அதை விட பெரிய கொடுமை என்ன இருக்கு?
ஆனா இதுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்திருக்கணும், இவங்க தான் நீ குற்றவாளிகள் அப்படின்றது தீர்ப்பாயிருச்சு. இத்தனை பெண்களை வந்து அவங்க பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க, அப்ப மரண தண்டனை கொடுத்திருக்கணும். ஏன்னா இப்ப நான் சமீபத்துல வந்த
பாலியல் வழக்குகளுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும்.
கொடுக்கறது இல்லையா?
ஏன்னா
ம்.
இந்த குற்றத்தை விட்டுருங்க, இந்த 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 இதைய நிகழ்ச்சியை விட்டுருங்க.
பொள்ளாச்சி.
பல பாலியல் வழக்குகள் வந்து அப்பாவி ஆண்கள் மாட்டிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு தூக்கு தண்டனை போட்டீங்கன்னா அப்புறம் யார் தீர்ப்பு கொடுப்பா?
ஆனா இதுக்கு ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாங்க.
அதை தான் நான் சொல்றேன், இந்த கேஸை விட்டுருங்கன்ற.
ஓகே.
பல நிகழ்ச்சிகள் இருக்குது, பல அப்பாவி ஆண்கள் மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
சந்தர்ப்ப வசத்தில் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த ஒரு ஆண் வந்து மாட்டிட்டு போவாங்க. நான் தான் கூட மாட்டிட்டேன்.
ம்.
கூட ஒரு பண்ற பெண்கள் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்.
ஓகே.
ஆனா அதனாலதான் இதுல அதுல வந்து கற்பழிப்புங்கிறது வந்து அவ்வளவு சுலபமா நிரூபிக்கவே முடியாது. இதுல இவனுங்க வந்து மாட்டினா மாட்டினானுங்க. டிவியெல்லாம் வீடியோவெல்லாம் எடுத்ததா தான் இவனுக்கு மாட்டிக்கிட்டாங்க.
வீடியோ.
எடுக்காம இருந்தாக்க அந்த விஷயம் வெளியே வந்திருக்காம போயிருக்கலாம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சொன்ன ஒரு பாஜக பிரமுகர் ஒருத்தர் மாட்டினார், அவங்க கட்சிக்காரர் வெளியிட்டார் அந்த வீடியோ. அந்த பெண்ணோட அவர் இருக்கிறது, அவர் பண்ற எல்லாமே உலகம் பூரா பாப்புலர் ஆயிடுச்சு. அந்த பெண்கள் யாருமே வந்து கேஸ் கொடுக்கலையே. அப்ப அந்த பெண்கள் வந்து புகார் கொடுத்தா தானே அந்த வழக்கு. அவங்க யாருமே அதை வந்து இது பண்ணல, நாங்க அப்படிதான் போவோம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. நீங்க அதை பத்தி யார் பேசுறா?
ம்.
இதேதான் அங்கேயும் அந்த பெண்கள் வந்து அதை தப்பா எடுத்துக்கல. இங்க இந்த பெண்கள் தப்பா எடுத்துக்கிட்டதுனால தானே இவங்க பலவந்தப்படுத்தப்பட்ட நேரத்துல கேஸ் அப்பதானே வருது. அவங்க ஏத்துக்கிட்டு இருந்தாங்க, அது இங்க கேஸ் இல்லையே.
இப்போ திமுக தரப்புல இருந்து இந்த யார் அந்த பெண்கள் அப்படின்ற அந்த அவங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுக்காம நல்ல முறையில இந்த வழக்கை வந்து விசாரிச்சு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. இது வந்து திமுக ஆட்சியில நடந்தது. குறிப்பா திமுக வந்து இதை வந்து வலியுறுத்தி இந்த வழக்குக்கான தீர்ப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது நியாயம் தானே. அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஸ்டாலின் கொடுத்த போது தான் எனக்கு இந்த மேட்டரே தெரியும்.
ம்.
அவர் சொல்லும் போது அவர் சொல்றாரு, அண்ணா பெல்ட்ல அடிக்காதண்ணா வலிக்குது அப்படின்னு அந்த பொண்ணு கத்துது.
ம்.
இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணியிருக்கிறீங்க அண்ணா, என்னை விட்டுடுங்கண்ணா, என்னை விட்டுடுங்கண்ணா, நான் இணங்கிடுறேன் அண்ணாங்கிறது அந்த பொண்ணு கத்துது.
ஆமா.
ஆக அதையெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கானுங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு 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 வன்கொடுமை புணர்ச்சி.
ஒரு சாதாரண ஒரு உடலுறவோட போகல, அவங்க துன்புறுத்தி இருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 365 நாள் அப்படின்னா அதையும் தாண்டி பெண்களுடைய எண்ணிக்கை வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிகமா தான் இருக்கு, வீடியோஸ் அத்தனை இருக்கு அப்படின்லாம் சொல்லி அந்த டைம்ல வந்து செய்திகள் வந்தது சார். அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எனக்கு புரியல. என்ன அவனுங்க வெளியெடுத்த பசங்கம்மா பொழுதுபோக்கு என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
இதான் வேலை.
ஓகே.
என்ன அவன் வீட்டில் வேலை பார்க்குற சமையல் தோட்ட வேலை பார்க்குறவனுக்கு ஒரு பொண்டாட்டி, முதலாளிக்கு ஒரு பொண்டாட்டி, அது முதலாளியாக இருக்கவனுக்கு என்ன மரியாதை?
ம்
வேலைக்காரனுக்கு ஒரு பொண்டாட்டி, உனக்கு எனக்கு ஒரு பொண்டாட்டி. அதனால ஊரில் போகிறவங்க அவன் போயிடுவான். காசு வச்சிருக்கிறதுக்கு அடையாளம் என்ன? அதுதான். அன்னைக்கு அந்த காலத்துக்கு இளவரசர்கள் என்ன பண்ணுவாங்க? ஊரில் போகிற வர பொண்ணுங்களெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இதுதானே ராஜா குடும்பத்தில் பசங்க பண்ணுறாங்க. ஜமீன்தார் வீட்டு பசங்களாம் அதான்.
சார், ஆனா இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அவப்பெயரா வந்து விழுந்த ஒரு வழக்குமே இருக்கு.
நீங்க அரசியல் பண்ணி கொண்டு வரணும்னாக்கா அது நான் சொல்றேன், அது ரெண்டு வகையில் இருக்கும்.
ம்
தேர்தல் நடக்கிற நேரத்தில் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறத பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நான் தான் சொன்னேன் அந்த படத்துல, ஏன்னா நீ வந்து மனசார இது பண்ணிட்ட, யாரோ 4 பேர் பண்ணாங்க, அது என்ன தப்பு? அது உன்னுடைய தவறு ஒண்ணு இல்லையே, பலவந்தப்படுத்தப்பட்டிருக்க மாட்டேங்க, விக்டிம் இவர பலியாக்கப்பட்டிருக்க, அதனால ஒன்று நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து படம் வந்துச்சு. அதுதான் 70 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மனிதன் படத்துலேயே அந்த காட்சியெல்லாம் காட்டியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த விஷயத்தில் வந்து நீங்க நினைக்கிற மாதிரியான ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் வரணுங்கிற அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலை அன்னைக்கு இருக்கிற பார்வை வேறையாக கூட மாறும்.
ஓகே. பாலியல் ரீதியான வன்கொடுமைகளுக்கு குற்றங்கள் வந்து ரொம்ப கடுமையா கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உளவியல் ரீதியா அடிப்படையில இது எப்படி, இதுக்கான ஒரு சொல்யூஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இது தவிர்க்க முடியுங்கிறத என்னால் நம்ப முடியாது.
ம்
நீங்க சொல்றீங்க நம்ம ரொம்ப பெண்களை வந்து இதாக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு நான் உங்களை பார்க்குறேன், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்தீங்களா?
ம்
டிவி பார்த்துருக்கோம்.
ஓகே. நான்
இன்னைக்கு எவ்வளோ மீடியாவில் எவ்வளோ வந்திருக்கீங்க? பொறியியல் கல்லூரி இது ஆண்களே நீங்க பார்க்க முடியாது.
ம்
ஆண்களே பெண்களே வராத கல்லூரிகள் இது. பொறியியல் கல்லூரி, இது லா காலேஜ், இதுல எல்லாம் பெண்களே வரமாட்டாங்க, வெறும் ஆண்களாக தான் இருப்பாங்க.
ஸோ மொபிலிட்டி அதிகமானதுனால அது வந்து சிக்கல்ன்றீங்களா?
இல்லை, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா என்னுடைய பொறியியல் கல்லூரியில் ஆண்களே காணுங்கிற அளவுக்கு பெண்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆண்கள் முழுக்க முழுக்க ஆண்கள்ங்கிற மாதிரி இருந்த காலம். இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல எல்லா பைலட்டா இருக்காங்க. கப்பற்படையில பெண்களை சேர்த்த மாட்டாங்க, இன்னைக்கு பெண்களை சேர்த்துக்கிறாங்க.
அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து ஜெண்டர் பயாஸ்ங்கிறத எடுத்துட்டாங்க. தப்பா பெண்ணுங்கிற வந்து இதெல்லாம் இந்த சில வேலைகள்லாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு இந்த ஒரு உண்மையை சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மை தெரியாது. இந்தியாவிலேயே பெண்களுக்காக வந்து தனியா பஸ் விடுற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு, தெரியுமில்ல?
ம்.
வேற எங்க பெண்களுக்கு தனி இடமும் கிடையாது. பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ஆம்பளை பார்த்தவங்க தான் உட்காந்துருக்கோம். பெண்களுக்கு தனி சீட் கிடையாது, தனி கியூ கிடையாது. திருப்பதி தாண்டிங்கன்னா, திருப்பதிக்கு போனீங்கன்னா கிடையாது.
ஸோ இப்போ மொபிலிட்டி அதிகமானதுனாலதான் இந்த ஒரு சிக்கல்னு சொல்றீங்களா?
ஆமா, நெருத்த பக்கம் பச்சை நெருப்பு பக்கத்துல உட்கார வச்சிருக்க பத்திக்காதீங்க எப்படி சொல்லுங்க.
ஓகே, இப்போ பெண்களுக்கு மொபிலிட்டி அதிகமா இருக்கு, அவங்க எல்லா இடங்கள்லயும் வர ஆரம்பிக்கிறாங்க அப்படி. அப்போ இந்த சமூகத்தை வந்து எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்யூஷன் எப்படி?
என்ன எஜுகேட் பண்ணணும்? சமூகத்தை ஏற்றுக்கிட்டுன்னா அதை அக்செப்ட் தான்.
செக்ஸ் எஜுகேஷன்ஸ்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும்.
செக்ஸ் எஜுகேஷன் கொடுக்குறோம். செக்ஸ் எஜுகேஷன்ல பெண்களுக்கு நம்ம கொடுக்குற பாதுகாப்பை என்னன்னா, ஆணுக்கு இந்த செக்ஸ் விஷயத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா, பெண் தான் வந்து பிரெக்னென்ட் ஆகுது, கர்ப்பவதி ஆகுறது பெண் தான்.
ம்.
அன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பம் ஆயிட்டாக்கா ஐயோ அப்படின்ற ஒரு காலம் இருக்கு. என்னுடைய மாணவிகளே சில பேர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பம் ஆகி அப்புறம் கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வச்சோம். வந்து ஓன உங்க பெற்றோர்கள் வந்து அழுதாங்க, என்ன மாதிரி வக்கரம் பிடிச்ச ஆட்கள் கொண்டு வந்துட்டாங்க. நான் என்ன பதில் சொன்னேன்னா, அம்மா கல்யாணம் ஆகி குழந்தை பொறுக்கலன்னு சொல்லி கோயில் கோயிலா சுத்துறதுக்கு பதிலா கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமா வந்திருக்கான், அந்த பிரச்சனையை கூட தீர்த்துட்டு வந்திருக்கிறான், கல்யாணத்தை பண்ணிடுவேன். நம்ம அந்த பையனை பிடிச்சோம் ஓகேன்னா கல்யாணம் பண்ணிட்டோம். ரெண்டு மூணு கல்யாணத்துக்கு பண்ணோம்.
ஸோ அந்த இப்போ உளவியல் ரீதியா இது எப்படி?
சமூகத்துல அதை ஏத்துக்கிட்டாங்க.
ஓகே.
சமூகத்துல இன்னைக்கு அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு அது வந்து சொல்லியிருந்தாக்கா குடும்ப மானம் போச்சு, கற்பை போச்சு, இது போச்சு, அது போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் வந்து சீரியலாக தான் பார்க்குறோம்.
ம்.
குடும்பமான
சரி, ஆனாலும் இருக்குதானே எப்படினாலும்.
சீரியல்ல கூட என்ன சொல்றாங்க, அது ஒரு சீரியல்ல காட்டுறாங்க, தன்னை எவன் கற்பழிச்சான்னு தெரியாம போற வரவெல்லாம் நீ கற்பழிச்சா நீ கற்பழிச்சான்னு கேட்குற மாதிரி ஒரு சீரியல் இருக்கு. பார்த்துக்கிட்டாங்க.
பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு மிக்க நன்றி.